Hello friends, welcome back to my channel. எல்லோரும் ரொம்ப ஆர்வத்தோட காத்துட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து நம்ம கொடைக்கானலில் என்ன சுற்றி பார்க்க போகிறோன்றது, இப்போ நம்ம கார் ஒரு இடத்துல பார்க் பண்ணிட்டோங்க. இந்த இடத்துல இப்படி தான் நடந்து வந்தாகணும். நடந்து வரும்போது நம்மளுக்கு நிறையா ஷாப்பிங் பிளேஸ் இருக்குது. என்னென்ன பொம்மை, சன்கிளாஸ் எது வேணாலும் வாங்கிக்கலாம். ரொம்ப குளிராக இருக்குன்னா இங்கேயே சொட்டர் வாங்கிக்கலாம். நாங்கள் போயிட்டு வரும்போது வாங்கினோம். இப்போ நம்ம சொட்டர் கடை, சாக்லேட்ஸ் நிறையா இருக்குங்க. நம்ம போக போகிற இடம்ன்றதை பார்க்க போகிறீங்க. கேட் என்ட்ரன்ஸ் கிட்டே வந்துடுச்சு. பிரையன்ட் பார்க் தான் போக போகிறோம். பிரையன்ட் பார்க்கு ரொம்ப ரொம்ப பெரிய பார்க்குங்க. செம்ம சூப்பராக இருக்குது. செம்ம வியூ பாயிண்ட்டுன்னு சொல்லலாம். வியூ பாயிண்ட்னா மலை மேலே நின்று பார்க்குறதுங்களா. இந்த பார்க்கை நல்லா சுற்றி பார்க்குறதுக்கு நல்லா கண்குள்ளா காட்சி மாதிரி செம்ம சூப்பராக இருக்குங்க. நல்லா ஒர்த் பிளேஸ் வேறு. நம்ம வெளியே உள்ளே போயிட்டு சுற்றி பார்த்துட்டு தண்ணி இல்லாமல் வெளியே வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், வாசல்லே ஜூஸ் கடை இருக்குங்க. வெளியே வந்தோடனே நம்ம கடைசியாக ஜூஸ் குடிப்போம். இப்போ நம்ம உள்ளே சாப்பிட்டுட்டு நல்லா ஃபுல்லாக வயிறு ஃபுல்லாக தான் நம்ம உள்ளே போய்கிட்டு இருக்கோம். பிரையன்ட் பார்க் போயிட்டு இருக்கோங்க. இந்த இதுக்கு ஒரு டிக்கெட் வந்து பெரிய ஆளுக்கு 30 ருபீஸ், சின்ன சின்ன பசங்களுக்கு 15 ருபீஸ். இது ரொம்ப ரொம்ப வேல்யூபிளான ப்ரைஸ் தாங்க. அப்படி ஒன்றும் ரோஸ் கார்டனை விட நான் இந்த வாட்டி சொல்கிறேன், யார் யாரெல்லாம் இப்போ சீசனுக்கு போய்கிட்டு இருக்கீங்களோ கொடைக்கானலுக்கு, யாருமே ரோஸ் கார்டனுக்கு போக வேணாம். அங்கே எந்த ஒரு ரோசஸும் இன்னும் பூக்களை, சீசன் இல்லை. அதனால நீங்கள் போய் சுற்றி பார்த்துட்டு வர்றது வேஸ்ட்டு. இந்த பிரையன்ட் பார்க்குக்கு போங்க, அவ்வளோ அற்புதமாக இருக்குது. இந்த இடத்துல நிறைய பூக்கள் இருக்குது. சுற்றி பார்க்கவும் கொஞ்சம் சூப்பர்வாக இருக்குது. பசங்க விளையாடுறதுக்கு பெஸ்ட் பிளேஸ் இன் கொடைக்கானல் சொல்லலாங்க. நம்ம எப்பயும் எல்லா ஊர்லேயும் இருக்கும் ஒரு பார்க். அதே மாதிரி பசங்க விளையாடுறதுக்குன்னு இதுக்குள்ளே தனியாக ஒரு இடத்துல இருக்குங்க. பசங்க பிலோ 10 இயர்ஸ் சைல்ட்ஸ் விளையாடுறதுக்கு ஒரு நல்ல பிளேஸ் இருக்குது உள்ள. இந்த மாதிரி பெரியவங்க நல்லா சுற்றி பார்க்குறதுக்கும் இருக்குது.
வாங்க இப்போ நம்ம உள்ளே போய் சுற்றி பார்ப்போம். எல்லோரும் டிக்கெட் எடுக்கிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். பார்க்கும்போதே இங்கே இருக்க ஒவ்வொரு லீவ்ஸ், மரம் எல்லாமே வேறு வேறு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. எந்த இடத்த பார்த்தாலும் பூச்செடியாகவே தான் இருக்குது. பார்க்கவே இதுதான் ஒரு ரோஸ் கார்டன் மாதிரி. ஆனால் ரோசஸ் இல்லை, நிறைய ஃப்ளவர்ஸ் இருக்குது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான வெரைட்டிஸ் இருக்குது. இது செம்ம சூப்பராக இருக்குங்க. சொல்கிறதுக்கு வார்த்தை என்ன சொல்கிறதுன்னே தெரில. அவ்வளோ அற்புதமாக இருக்குது இந்த இடம். நீங்கள் ஒரு வாட்டி கொடைக்கானல் போகிறதா இருந்துச்சுன்னா இந்த பார்க்குக்கு கண்டிப்பாக போய் பாருங்கள். பசங்க ஜாலியாக விளாட்லாம். போனோடனே ஃபோட்டோ ஷூட்டுன்னு என்ட்ரன்ஸ்லேயே நிறைய பேர் இருப்பாங்க, ஃபோட்டோ எடுக்கிறீங்களான்னு. நாங்கள் ஃபஸ்ட்டு சரி ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் போகும்போது மேக்கப் நல்லா போட்டுட்டு போயிருக்கோம், வரும்போது கலைஞ்சிருமேன்றதுனால என்ட்ரன்ஸ்லேயே நம்ம ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். சரின்ட்டு இப்போ நம்ம இந்த பார்க்கை சுற்றி பார்க்கலாம் வாங்க. கண்டிப்பாக இந்த கொடைக்கானலுக்கு நீங்கள் போகணுன்னு விசிட் பண்ணுறவங்க இந்த பார்க்கை நம்ம உங்களுக்கு சுற்றி காமிக்கிறேன், நீங்களே பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு பிளேஸுமே ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது, நல்லா அழகாக இருக்குது. இது நம்ம ஏப்ரல் 15th நாங்கள் 17th வரையும் இருந்தோம். அப்போ நம்ம ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்தது தான். அது வந்து ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி காந்தி சிலையெல்லாம் இருந்துச்சு. அந்த ஓட்டு போடுறதுக்காக ஃப்ளவர்ஸ், இங்கே இருக்கிற ஃப்ளவர்ஸையே எடுத்து அவங்க ஓட்டு போடுறதுக்காக நிறையா மோட்டிவேஷன் பண்ணுறதுக்கு நிறையா ஃப்ளவர்ஸ்லேயே செஞ்சுருந்தாங்க. ஒரு மாதிரி கட் அவுட்லாம் வச்சுருந்தாங்க. நம்ம அதுக்கிட்ட போய் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே எடுத்துக்கலாம். ஒவ்வொரு சீசனுக்கு ஏற்ற மாதிரி இந்தமாரி நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க போல். இப்போ நம்ம லொக்கேஷன் பார்த்துட்ருக்கோம். நாங்கள் எங்களுக்காக ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக இந்த லொக்கேஷன் பார்த்தோன்னே எந்த சைடு மரத்துக்கிட்ட எடுக்கலாமா ஃப்ளவர்ஸ் கிட்ட எடுக்கலாமான்னு. நம்ம கொடைக்கானல்னாலே நிறைய நிறைய மரம் இருக்கிறது தானே லொக்கேஷன் நல்லாயிருக்கும். அதனால் நாங்கள் சூஸ் பண்ணது நிறைய மரம் இருக்கிறத பார்த்து அதுக்கு பின்னாடி நிற்கலாம் அப்படின்னு. பசங்க விளையாடுறதுக்கு உண்மையாலே இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சௌரிஷ் குட்டி கையில் வந்து ஒரு வீட்டிலேருந்து ஒரு கார் எடுத்துகிட்டு வந்துட்டோம். அவர் ஒரு பிரெட் ஜாம் கையில் வச்சுருக்காரு. அதை பிரித்து தர வரையும் வெயிட் பண்ணிகிட்ருக்காரு. நான் சொன்னேன், ஒரு இடம் நல்ல இடம் இருக்கட்டும்டா, நல்லா சாப்பிட்ற இடம் வரட்டும், அப்போ நான் உனக்கு பிரித்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கையில் கொடுத்து வெயிட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப ரொம்ப நல்லா பெரிய கிரவுண்டு, நல்லா நிறைய பசங்க விளையாட போயிருந்தாங்கன்னா ஓடி பிடிச்சி விளாட்லாம், ரன்னிங் ரேஸ் வைக்கலாம். இந்த பிளேஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. அந்த அளவுக்கு வெயில் அடிக்கலைங்க, அப்படி ஒரு கூலிங்காக தான் இருக்குது. ஓடியும் விளையாடலாம் வெயிலில் கூட. நல்ல பெரிய கிரவுண்டு சூப்பராக இருக்குது. இந்த பேகு பாப்பா போடுறேன்னு சொல்லியிருந்தா, அதுக்காக எடுத்துகிட்டு வந்தால் அவள் போட மாட்டேன்னு சொல்லி அந்த பேகு என்ன போட வச்சிட்டா, அதனால் நான் போட்டுட்ருக்கேங்க. என்னடா அது இவ்வளோ பெரிய உருவத்துக்கு இத்துக்குனோண்டு குட்டி பேக் போட்டிருக்கேன்னு நினச்சிக்காதீங்க. நான் இந்த சைடில் தொங்குதில் என்னோடய ஹேண்ட்பேக் வந்து நம்ம கொடைக்கானலில் தான் வாங்கினேன்.
எனக்கு அந்த ஸ்லிம் பேக் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, அதனால் அந்த இது வாங்கியிருந்தேன். இப்போ நம்ம ஜாலியாக எந்தெந்த பிளேஸு ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது. கிட்ஸ் விளையாடுற இடம் வந்து இன்னும் கொஞ்சம் தூரம், அதாவது உள்ளேயே சுற்றி பார்த்து நடக்கிறதுக்கு நிறைய இடம் இருக்குங்க. ரொம்ப ரொம்ப நிறைய மரங்கள் இருக்குது. யாரெல்லாம் காட்டில் போய் நல்லா ஜாலியாக இருக்கணும், இல்லைன்னா மரத்துக்கு கீழே உக்காந்து விளையாடுற மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த இடத்துக்கு நீங்கள் கண்டிப்பாக போகலாம். நீங்கள் நல்லா என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கும். எந்த இடத்துல உட்காந்தாலும் நல்லா சில்லு சில்லுன்னு காற்றடிக்குது, அது ஜில்லுன்னு. திடீர்னு பனி வருங்க. பனி வந்து இருக்கிற இடம் தெரியாதபடி மூடி மறைச்சிருது. குட்டி பசங்க கூட எப்படி ஓட்டு போடணுன்றத சொல்லிக் கொடுத்து, பாரு இந்த விரலில் தான் ஓட்டு போடுவாங்க, இப்படி காமிச்சு ஓட்டு போடுங்க அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
பார்த்து அங்கே போயிட்டோம்னா அடுத்தடுத்து சௌஜித் வா.
வாங்கம்மா விளையாடலாம்.
எல்லா மக்களும் 100% ஓட்டு போடணுன்றத இந்த குட்டி குட்டி செடிங்களை வச்சு நல்லா அற்புதமாக அழகாக கண்காட்சிக்கு வச்சுருக்காங்க. பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. என்னோடய ஹைட்டுக்கு பார்த்தாதனால கொஞ்சம் கோணக்குமாக்குமாக இந்த வீடியோ எடுத்திருக்கேன். இந்த இடத்துல உள்ள பூக்களை மட்டும் வச்சுமே அந்த கையை வச்சு செஞ்சுருக்காங்க பாருங்கள். அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்குது. உண்மையிலே சொல்கிறேன், யாரெல்லாம் கொடைக்கானல் வந்து ரோஸ் கார்டன் போகணும்னு நினைக்கிறீங்களோ அங்கே போகாமல் இந்த பார்க்குக்கு வாங்க, சூப்பராக இருக்குது. ஒரு இடம் நல்ல பிளேஸ் கிடச்சோடனே சாப்பிட்லான்னு சொல்லியிருந்தால அந்த இடம் வந்துருச்சுங்க. இந்த இடத்துல நல்லா உக்காந்து சாப்பிட்றதுக்கு அற்புதமாக இருக்குது. அதை நல்லா சௌரிஸ் குட்டியை உட்கார வச்சு சாப்பிட வச்சுட்டோம். இதுக்கு பக்கத்துலேயே தாங்க பூக்கள் கண்காட்சி இருக்குது. ஆனால் உள்ள வீடியோஸ் not allowed. அப்படி இருந்தும் நான் எனக்கு தெரியாத மாதிரி போயிட்டு சும்மா 2 வீடியோ எடுத்தேன். வெளியே இருக்க பூக்கள் தாங்க உள்ளேயும் இருக்குது. அப்போ நம்ம போனப்போ உள்ளே போயிட்டு நான் அந்த பூக்களை பார்த்துட்ருக்கேன். என்ட்ரன்ஸ்லேயே நம்ம ஃபோட்டோஸ் எடுத்தோம்ல, அந்த ஒரு பையன் வந்துட்டு உங்கள் ஃபோட்டோ ரெடி ஆகிடுச்சு, இந்தாங்க வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு அப்படியே பின்னாடி வந்துட்டேன்.
அது இன்னும் நான் போகல, போகும்போது சொல்கிறேன் பாருங்கள் அந்த இடத்த. இதுக்குள்ளே தான் போகணும். இதுக்குள்ளே இன்னும் நிறையா பூக்கள் இருக்குது போல். ஆனால் நிறைய பூக்களாக இல்லை, இந்த மாரி செடிங்க தாங்க உள்ளேயும் இருக்குது. வெளியே என்னென்ன இருக்கோ அது எல்லாமே உள்ளே இருக்குது. இதில் என்னென்னா, இந்த இடத்துல ஒரு ரோஸ் மாதிரி, ரோஸ் பூ மாதிரி ரெட் கலரில் இருந்தால் இதுவும் இந்த மாதிரி தாங்க. இந்த இதுதான் ஃபுல் அண்ட் ஃபுல். இது பார்க்கவே அற்புதமாக இருக்குது. க்ரீன் கலர் லீஃப், ஆனால் பூ மாதிரி இருக்குது. இது வந்து நம்ம ஊரில் வச்சா வருமானு தெரியல, ஆனால் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இது ட்ராகன் ஃப்ரூட். இது தலையில் கொண்டை வச்சுருக்க மாதிரியே இருக்கு பாருங்களேன் இந்த பூ. இந்த செடியில் ஒவ்வொரு பூக்களும் சூப்பராக இருக்குது. குட்டி குட்டியாக அழகாக வச்சுருக்காங்க. உள்ளே ஃபோட்டோஸ் not அலோடுன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த இடத்துல தான் நம்ம உள்ளே போனோடனே நம்ம ஃபோட்டோ எடுத்தவங்க அக்கா உங்கள் ஃபோட்டோ ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு கூப்பிட்டுட்டாங்க. அதுவும் இல்லாமல் இதுக்குள்ளே ஃபோட்டோஸ் not allowed, video எடுக்கக்கூடாது. சரின்ட்டு நம்ம ஃபோட்டோ வாங்கிட்டு காசு கொடுக்கலாமேன்னு போயிட்டேன். அதுக்கு வெளியவே இந்த மாதிரி இந்த பூ எப்படி சொல்கிறதுனே தெரிலங்க. இது வெறும் இலை தான். உள்ளே வெளியே பார்க்கும்போது அழகாக கொண்டையில் பூ வச்சுருக்க மாதிரியே இருக்குது. இந்த பூ, இந்த செடிக்கு வந்து கொண்டையில் பூ வச்ச மாதிரியே இருக்குது. எனக்கு இந்த ஃப்ளவர் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. இது இல்லைங்க, இதுக்கு கீழே இருக்குது. சரி, பசங்களுக்கு இந்த மாரி நடந்துகிட்டே இருந்தால் பசங்களுக்கு போர் அடிச்ச ஆரம்பிச்சிரும். எங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக சூப்பராக இருக்குது. குட்டி பையனுக்கு போர் அடிச்சிச்சு, சாப்பிட்டு முடிச்சிட்டாரு. அவரு வயிறு ஃபுல்லாகிருச்சு, தண்ணி குடிச்சு முடிச்சாச்சு. இப்போ அவர் கரெக்டாக என்ட்ரி ஆக போகிறாரு, அவரோட இடத்துக்கு போக போகிறாரு. அவங்க குட்டி பசங்க விளையாடுறதுக்கான இடம் இருக்குது. அந்த இடத்துக்கு தான் நம்ம இப்போ போக போகிறோம். ரொம்ப அழகாகவே கலர்ஃபுல்லான நிறைய பூக்கள் இருக்குங்க. இப்போ நம்ம சில்ட்ரன்ஸ் ப்ளே இருக்கிற ப்ளே ஏரியாவுக்கு போகலாம்.
பூச்சி நம்ம யானை பாப்பா, யானை பாப்பா.
Sourish நடந்து வா, சூப்பரா இருக்கும்.
காடி மேலே மாட்டிட்டா பத்தியா? அவர் மாட்டிட்டு.
சௌரிஸ் வா வா விளையாடலாம்.
கண்ணாடி. That place. Promise. கல்லு place. ஒன்லி வா.
சரக்கு மரம் விளையாடலாம் வா. மெதுவா வா, மெதுவா மெதுவா வா, மெதுவா வா, மெதுவா மெதுவா மெதுவா. இங்க இங்க உள்ள. ஹேய் பாப்பாடா. ஆ இங்க பார்த்து நட, இங்க பார்த்து நட. கீழே பார்த்து நட, கீழே பார்த்து நட. இங்க அக்கா இருக்கா பாரு. ஊஞ்சல்.
நான் வரேன். இங்க நான் எந்திரிக்கவே மாட்டேன். அந்த பாப்பா வேணா எந்திரிக்கும்.
அவனை ஒரு ஆட்டம் ஆட்டுவீங்களா?
ஏய் சூப்பரா இருக்கு சூப்பரா.
ஈ கேட்டு
தள்ளி போங்க.
பிடிச்சிக்கணும், நல்லா பிடிச்சிக்கணும். ஈ கேட்டு இது அப்பா பக்கத்துல நீ அம்மா பார்க்காத.
அம்மா உன்னை வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்.
ஆமா, நானும் பார்த்தேன்.
அப்பா தான் தூக்குவே, நீ நகலாத. ஈ சொல் நாக்கு கேட்டாது.
கீழே பாருங்க அப்போ, இங்கே பாரு அப்போ, கீழே பாரு.
கீழே பார்த்து போ.
வேணாம், உனக்கு பயமா இருக்கு.
நோ நோ, இவன் வர மாட்டான்.
எனக்கு உனக்கு பயம் இருக்காது, எனக்கு பயம் இருக்கு.
இவனுக்கு வரக்கூடாது.
வரக்கூடாதுன்னு இல்லை, அவன் இன்னும் கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம் வருவான். ஆ போலாம்.
டேய் டேய் டாடி, இங்க பாருங்க கொஞ்சம்.
இரு, அவன் மேல இருக்கு.
டாடி டாடி, இதுல உங்களால தூக்க முடியுமா?
வா, இறக்கு, கையில இறக்கு.
பாடி தங்கம் அப்புறமேட்டு.
பயப்படாம போனாதான் உங்களால.
இல்லையா?
இங்க பாருங்க ஆனந்த பண்ண சோதனியா அக்கா, இந்த செருப்பு ரொம்ப லூசா இருக்குன்னு சொன்னேன்ல, மறுபடியும் வந்துருச்சு பாரு. இந்த செருப்பு எனக்கு லூசா இருக்கும் ஆனந்தப்பா, ரொம்ப
ம்.
மாட்டவே முடியல சுத்தமா. மாட்டினாலும் அவுந்துக்கிட்டு வந்துருச்சு. ரொம்ப ஸ்பீடா போலான்னு நினைச்சான், அவுந்துக்கிட்டு வந்துருச்சு. என்னதான் சரி பண்ண தெரியல. அண்ணா நீ ஸ்லோவா போ, கொஞ்சம் இங்க பாரு சோதனியா, அங்க பாரு சோதனை.
அடியா பின்னாடி பாரு. ஐயா பின்னாடி பாரு. பின்னாடி பாருங்க, பாரு. சாரி, அப்படி பண்ணக்கூடாது.
எங்கே போய் உட்காரணும்? உட்காந்து.
அருணப்பா, நான் உங்களை போட்டோ எடுத்திருக்கேன்.
தலையில எடுத்திருக்கேன். அப்படியே ஓடுங்கடா எல்லாரும், ஓடுங்க பப்பு ஓடியா.
ஓடு ரன்னிங்.
பாப்பா நீ ஓடு. அப்பா அப்படியே எடுக்கிறாங்க, ஓடுங்க பாப்பா போ. பையாவே ஓடுங்க. அப்படியே ஓடியாங்க. அப்பா பார்த்து வாங்க, அப்பா பார்த்து வாங்க. அண்ணன் பாப்பா.
கேப் கேப் கேப்.
தொப்பி தொப்பி தொப்பி.
சௌஜன்யா ஓடி ஓடியும்.
சார் ஓடியாங்க சார்.
ஓடு ஓடு, அப்பா ஓடு, அப்பா எடுக்கிறாங்க.
ஆந்த பட்டன் சௌசி சௌசி சௌஜன்யா ஆந்த பட்டன் இல்லை, அங்கேருந்து ஓடியா சௌசிக்கா போடா, அங்கேருந்து ஓடியா. ஸ்லோவா ஓடியா, ஸ்லோவாக வெயிட் பண்ணு. பேலன்ஸ் முக்கியம், அம்மா மட்டும் தான் பார்க்கணும். உடனே எடுக்கலாமே, அப்படியே கீழே ஜாலியாக வர்றேன்.
வேற அவனு எடுக்கிறேன்.
ஏன் என் வீடியோ எடுக்காதது?
வெயிட் பண்ணு, காலை நாட்டக்கூடாது.
ஹாய் சொல்லு சஜின், ஹாய் சொல்லு. ஓகே.
சரி பார்த்துருவோம். நீ அங்கிட்டு விழுங்க, நான் இதை பிடிக்க போகிறேன். நான் அது பேலன்ஸ் மிஸ் ஆகிடும். பிடிச்சிருவா?
அப்படியே அருணப்பாடு ஜம்ப் பண்ணணும்.
அப்பெல்லாம் பிடிக்க முடியாது. சவுதி சவுத்தி தான் நான் பிடிச்சிருவேன்.
பப்ளு இல்லை,
திரும்பலாம் வேண்டாம், சும்மா நீ மட்டும் வா.
பப்ளு அப்பா கிட்ட இல்லை.
கீழே உட்காரு, கீழே
உட்காந்து ஜம்ப் பண்ணு.
ஆடு வீடியோ எடுத்துட்டு இருக்கேன் இதுக்காண்டி. இல்லை இல்லை, ஒரு 2 நிமிஷம் வீடியோ காண்டி ஆடு.
ரெண்டே நிமிஷம்.
ஆ ஓகே. அப்போ அடுத்த ஸ்பாட்
மச்சான் ரெண்டு பேரும் ஒரு போட்டோ. அப்பா பத்தி நீங்க ஆனந்தத்தை கொடுங்க, அப்புறமா ஆனந்த அழகு நம்ம எடுப்போம்.
இப்போ போட்டோ.
நக்குறானா? டேய் நீ இறங்கி போடா, நீ எனக்கு வேணாம்.
ஓடி ஓடி ஓடி.
சரி, ஃபாஸ்ட்டாக பண்ணுறேன்.
ஆனந்த பழம் போற ஒரு மாதிரி இருக்கு.
பப்ளு அப்பா பாரு, சௌஜினி அப்பா பாரு.
ஆனந்தப்பா நிறுத்து எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
சௌரிஷ் அப்பா பாரு என்ன
மாதிரி இருக்கா, என்ன செய்யுது? ஏய் SOUJANYA தான் ஆட்டுறாளா? விழுந்துடாத.
ஐ சைக்கிள் ஓட்டுறீங்களா?
மாதிரி எடுப்பா வீடியோ பிடிச்சிக்கிறியா?
ஆக்சுவலி நேத்து லேக் ஏங்க லேக்குக்கு வந்தோடனே வந்திருக்கணும்.
நல்லா பிடிச்சிக்கணும், விட்டுறக்கூடாது.
சாவி தேடிட்டு இருந்தோமே.
ஏன்டா இருக்கு.
கெத்துடா, கெத்து கெத்து.
இறங்கும் போது ஸ்டெடியாக தான் இறங்கணும், அப்படியே குதிக்கக்கூடாது. ஸ்டெடி ஆகிட்டு குதிக்கணும். பொறுமையாக குதி, இறங்கு.
ஆடிட்டே இருக்கேன்.
ஆடிட்டே இருக்கியா? கை வலிக்கலையா?
வலிக்குது.
இறக்கு, கீழே இறங்கு, கீழே இறங்கு, கை ரெண்டி விடு.
இறங்கு இறங்கு.
ஐ சைக்கிள் ஓட்டுறீங்களா?
பாபு கிளம்புமா? கிளம்புமா?
போட்டோ எடுங்க.
காலை வை,
ஐய
காலை வைடா.
இருடா, அக்கா மேல விழுந்துருக்கலாம். மச்சான் நீங்க நீட்டு வாக்கில் ஒரு வீடியோ எடுங்க.
நல்லா பேலன்ஸ் பிள்ளைகிறவா பாரு, அங்கே கவனிக்கணும், அங்கே ஸ்டெடியாக நிற்கணும்.
அப்படி இல்லை, பயப்படாத.
பேலன்ஸ் முக்கியம். இந்த வரேன் அரியா, அம்மா இருக்காங்க, வெயிட் பண்ணு. பேலன்ஸ் முக்கியம்.
ஹாய் சொல்லு. ஹாய் சொல்லு.
சரி பாத்துறோம். நீ அங்கிட்டு விழுவ, நான்
ஒரே ஒரு வீடியோ.
அப்படியே அரைப்பாடு ஜம்ப் பண்ணணும்.
கம்பளம் பிடிக்க முடியாது.
சரி, அப்படியே திரும்பி இப்படியே இப்போ திரும்பி திரும்பி பாரு.
சவுதி தான் நான் பிடிச்சிருவேன்.
சரி சரி, பாரு, என்னை பாரு, என்னை பாரு.
திரும்பலாம் வேண்டாம், சும்மா நீ மட்டும் வா.
ஓகே, ஜம்ப் பண்ணிடு அப்பா கிட்ட.
ஜம்ப் பண்ணு. கீழே உட்காரு, கீழே உட்காரு.
உட்காந்து ஜம்ப் பண்ணு.
சும்மா
மேலே தான் போகணும்.
சௌஜன்யா, பப்பு, வேறு கை வசிக்காத, பேசாம இரு, கை வசிக்காத, பேசாம இரு, பேசாம இரு, பேசாம இரு. குதிக்க கூடாது.
இந்தாங்க, இதான் உங்க போனு.
போங்க. இங்கே பாருங்க, இங்கே பாரு. டேய், இங்கே இல்லை, இங்கே அண்ணா பக்கத்தில் நில்லு. இங்கே பாரு.
அப்பப்போ பயங்கரமா, அதாவது மேகம் அப்படியே
பப்பு ஆடாத, பப்பு ஆடாமல் இருந்தா நான் எடுக்க முடியும். ஒரு நிமிஷம் ஆடாத, சரியா? இங்கே பாருங்க. சௌரேஷ், கை கீழே போடு. சௌரேஷ், ஓடி போகலாம். ம், வெளில போங்க, வெளில போங்க, வெளில போங்க.
மெது மெது மெது.
ஆ பாருடா முத்துலட்சுமி, இப்போ நீ நேடு. என்ன தெரிகிறது?
மச்சான் இங்க பாருங்க மச்சான், இலை.
ஒரு ஒளி ஓட்டம். பிரையன்ட் பார்க் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுன்னு நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா நம்ம வீடியோக்கு லைக், சப்ஸ்கிரைப் அண்ட் ஷேர் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த Kodaikanal Bryant Park ரொம்பவே பார்க்க நல்லா இருந்துச்சு. உண்மையாலே ஹார்ட்ஃபுல்லாக சொல்லணும்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் சொல்லுங்கள் எந்த இடம் நல்லா இருந்துச்சு, எந்த இடம் நல்லா இல்லைன்னு.
வந்து ஈஸியா வந்து போட்டோ எடுப்பாங்க.
கொடைக்கானலில் ரோஸ் கார்டனுக்கு போக வேணாங்க. இந்த மாதம் நீங்கள் போகிறதா இருந்துச்சுன்னா நம்ம பிரையன்ட் பார்க்குக்கு வாங்க. பூச்செடிகள் பார்க்கவும் நல்லாயிருக்கும். பசங்க விளையாடுறதுக்கு கிட்ஸ் பார்க் மாதிரியும் இருக்குது, அதுவும் நல்லாயிருக்கும்.
இங்க பாருங்க சௌரேஷ், இங்க பாரு,
உங்களுக்கு ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கும் நிறையா நிறையா பாயிண்ட் வியூ கிடைக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் இந்தமாரி இடத்துல கூட பெரியவங்களும் நிற்கலாம், சின்ன பசங்களும் நிற்கலாம்.
இங்க பாரு சௌரேஷ், கை கீழே போடு.
உங்களுக்கும் நல்லாயிருக்கும். Thank you.
இங்க ரோஸ் வருது.
குடிடி வேணா இதே வாங்கி கொடு. வாடி, மூணு பேர் சேர்ந்து குடிப்போம்.
மேடம், ஜூஸ் நல்லாயிருக்கும்.
இது கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாரு. இதை டேஸ்ட் பண்ணி இப்படிதான் பேசக்கூடாது.
குடிக்கணும், எது குடிக்கணுமா குடிக்கட்டும்.
ஷேரிங்கே பண்ணுவோம். ஷேரிங்கே குடி, பொறுமையா குடி.
பப்பு பப்பு.
நிக்காட்ட மாட்டேன்.